பீகாரில் மறு தேர்தல் அறிவிப்பு. தேர்தல் ஆணையம் திடீர் டிவிஸ்ட். அம்பலமான பாஜகவின் மோசடி. அதாவது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அனைத்து தூண்களும் காம்ப்ரமைஸ் ஆகிவிட்டது. தேர்தல் ஆணையமும் பாஜகவுக்கு வேலை செய்தது என காங்கிரஸ் நிர்வாகி ஆலிம் அல் புகாரி குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மேலும் பீகாரில் நடந்தது தமிழகத்திலும் நடக்கும் என்றும், பீகார் தேர்தல் தோல்வி என்பது ஜனநாயகத்தின் தோல்வி, பீகாரில் ஏற்பட்ட தோல்விக்கும் காங்கிரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. மொத்தம் உள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூத்தி இரண்டில் வெற்றி பெற்று அசுர பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. இதில் காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் கூட்டணி பெரும் பின்னடைவை சந்தித்தது. இந்த சூழலில் பாஜக வெற்றி பெற தேர்தல் ஆணையம் உழைத்ததாகவும், பீகார் தேர்தல் காங்கிரசின் தோல்வி அல்ல, ஜனநாயகத்தின் தோல்வி எனவும் வழக்கறிஞரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறுபான்மையினர் அணியின் துணைத் தலைவருமான ஆலிம்புல் புகாரி கூறியுள்ளார். இது தொடர்பாக ஒன் இந்தியா அரசியல் யூடியூப் சேனலுக்கு அவர் பேட்டியளித்தார். அவர் கூறியதாவது, பஹல்காமில் அட்டாக் நடந்து மக்கள் இரத்த கறையோடு கிடக்கும் போது கூட பீகாரில் தேர்தல் நடக்கின்றது என்பதால் அங்கு சென்று மோடி அழுகிறார். இந்த மாதிரியெல்லாம் எங்களால் பண்ண முடியாது. தேர்தலை தேர்தலாக சந்திக்கிறோம். ஜனநாயகத்தை ஜனநாயகமாக பார்க்கிறோம். ராகுல் காந்தியை ஜனநாயகத்தின் தலைவராக பார்க்கிறோம். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் அனைத்து தூண்களும் காம்ப்ரமைஸ் ஆகிவிட்டது. மத்திய புலனாய்வு முழுமையாக இருக்கட்டும், நீதிமன்றங்கள் கூட ஒரு சில நேரங்களில் மக்களின் நம்பிக்கையை இழக்கும் சூழல் வந்துவிட்டது. பிரபல பத்திரிகை ஒன்றே காங்கிரசுக்கு எதிராக செயல்படுகிறது. இப்படி எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக இருந்தது தேர்தல் ஆணையம், அதுவும் போயிடுச்சு. அதிலும் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் எல்லாம் சுத்தம், முழுக்க நனைந்த பிறகு எதற்கு முக்காடு என்கிறது போல ஆயிட்டாரு. இப்படி இருக்கும் சூழலில் பீகாரில் ஏற்பட்ட தோல்வி என்பது ஜனநாயகத்தின் தோல்விதான். பீகார் தோல்விக்கும் காங்கிரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பீகாரில் நடந்தது போன்று எஸ் ஐ ஆரை அனுமதித்தால் இதே நிலைமைதான் நடக்கும். இப்படி நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தமிழக முதல்வர் செயல்பட்டு வருகிறார். பீகாரில் என்ன உள்கட்டமைப்பு செயல்பட்டு இருக்கிறது? பாஜக தலைவர்கள் யாராவது சொல்லி கேட்டு இருக்கீங்களா? இப்போது பெண்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வாக்களிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதுக்கு பூரண மதுவிலக்கு செயல்படுத்தியதுதான் காரணம் என சொல்கிறார்கள். ஆனால் பூரண மதுவிலக்கு இருக்கும் இங்கேதான் இருபத்தி எட்டு பேர் இறந்து விட்டார்கள். ஆனால் இதற்கு ஒரு பதிலோ பொறுப்புணர்ச்சி கூட செய்யவில்லை ஏன் என்று அவர் கூறினார். மேலும் பீகாரில் இஸ்லாமிய எம் எல் ஏக்களின் எண்ணிக்கை பெரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளது.
எத்தனை இஸ்லாமியர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளனர்? அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள்? முந்தைய தேர்தலில் இருந்து இந்த முறை இஸ்லாமிய எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை எவ்வளவு சரிந்துள்ளது என்பது பற்றி பார்ப்போம். பீகாரில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகள் உள்ளன. தனித்து ஆட்சியை பிடிக்க நூற்றி இருபத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இதில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மாறாக பாஜக கூட்டணி இருநூத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பாஜக கூட்டணியில் பாஜக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்று தனி பெரும்பான்மை கட்சியாக மாறியுள்ளது. பாஜக கூட்டணியில் நிதிஷ்குமாரின் ஜேடியு எனும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு எண்பத்தி ஐந்து தொகுதி, மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் எல்ஜேபி ஆர்வி கட்சி எனும் லோக் ஜன்சக்தி கட்சி பத்தொன்பது தொகுதி, மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மஞ்சியின் எச்எம்எஸ் எனும் இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஐந்து தொகுதி, உபேந்திர குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மாறாக மகாகத்பந்தன் கூட்டணியில் தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி எனும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி ஆறு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள சிபிஐஎம் கட்சி இரண்டு தொகுதிகளிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஐஐபி எனும் இந்தியன் இன்க்ளூசிவ் கட்சி தலா ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதனால் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்த இரண்டு கூட்டணியை தவிர்த்து தனியாக போட்டியிட்ட அசாருதீன் ஓவைசியின் ஐஏஎம்ஐஎம் கட்சி ஐந்து தொகுதிகளிலும் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி ஓரிடத்தில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் பீகார் தேர்தலில் இஸ்லாமியர்களின் வெற்றி சதவீதம் பெரும் சரிவை சந்தித்துள்ளது. பீகாரை எடுத்துக்கொண்டால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பில் மொத்த மக்கள் தொகை பதிமூணு புள்ளி ஜீரோ ஏழு கோடியாகும். இதில் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை பதினேழு புள்ளி ஏழு சதவீதமாகும். குறிப்பாக சீமாஞ்சல் என்ற பிராந்தியத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கின்றனர். இந்த பிராந்தியம் என்பது பீகாரில் உள்ள அராரியா, பூர்னியா, கதிஹார், கிஷன்கஞ்ச் உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கியதாகும். இந்த மாவட்டங்களில் இஸ்லாமியர்கள் நிறைந்து காணப்படுகின்றனர். வேட்பாளர் வெற்றி பெற இஸ்லாமியர்களின் ஓட்டுகள் மிகவும் முக்கியமாகும். ஆனால் நேற்றைய தேர்தல் முடிவில் வெற்றி பெற்ற இஸ்லாமிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. அதாவது இந்த தேர்தலில் அசாருதீன் ஓவைசி கட்சி மொத்தம் இருபத்தி மூன்று இஸ்லாமியர்களை வேட்பாளர்களாக நிறுத்தினார். அதில் ஐந்து பேர் வெற்றி பெற்றுள்ளனர். அதேபோல் மகாகத்பந்தன் கூட்டணியில் தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி கட்சி பதினெட்டு இஸ்லாமியர்களை இறக்கியது.
அதில் மூணு பேர் வெற்றி பெற்றுள்ளனர். காங்கிரஸ் பத்து இஸ்லாமிய வேட்பாளர்களை அறிவித்த நிலையில் இரண்டு பேர் வெற்றி பெற்றுள்ளனர். நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி நான்கு இஸ்லாமியர்களை வேட்பாளராக்கிய நிலையில் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு இஸ்லாமியர்களை களமிறக்கிய நிலையில் இருவரும் தோல்வியடைந்தனர். அதேபோல் மாயாவதியின் பகுஜன் சமாஜ், பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ், சிராக் பஸ்வானின் எல்ஜேபி, ஆர்விபி கட்சிகள் சார்பில் இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டாலும் அவர்கள் கரை சேரவில்லை. பாஜக சார்பில் இஸ்லாமியர்களுக்கு சீட் வழங்கப்படவில்லை. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டசபை தேர்தலில் பீகாரில் வெற்றி பெற்ற இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை பதினொன்னாக சுருங்கியுள்ளது. இது கடந்த மூன்று சட்டசபை தேர்தல்களை ஒப்பிடும்போது மிகவும் குறைவாகும். ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இஸ்லாமிய எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாக இருந்தது. இதில் எட்டு பேர் தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள். அதன் பிறகு ஓவைசியின் ஐஐஎம்ஐ கட்சியின் ஐந்து பேர், காங்கிரஸில் மூணு பேர், பகுஜன் சமாஜ் மற்றும் சிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒருவர் என்று மொத்தம் பத்தொன்பது பேர் எம்எல்ஏக்களாக இருந்தனர். இது ஏழு புள்ளி எட்டு ஒரு சதவீதமாகும். இந்த தேர்தலில் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் இருந்தது. அவரது கட்சி சார்பில் இஸ்லாமியர்கள் பதினோரு பேர் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்தனர். அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தனர். மொத்த எம்எல்ஏக்களில் இது ஒன்பது புள்ளி எட்டு ஏழு சதவீதமாகும். அதிகபட்சமாக தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி கட்சியில் பன்னெண்டு பேர், காங்கிரஸில் ஆறு பேர், நிதிஷ்குமாரின் ஜேடியுவில் ஐந்து பேர், சிபிஐ கட்சியில் ஒருவர் இருந்தனர். மேலும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பத்தொன்பது இஸ்லாமியர்கள் எம்எல்ஏக்களாக இருந்தனர். மொத்த எம்எல்ஏக்களில் இது ஏழு புள்ளி எட்டு ஒரு சதவீதமாகும். அதிகபட்சமாக நிதிஷ்குமாரின் ஜேடியு கட்சியில் ஏழு எம்எல்ஏக்கள் இருந்தனர். அடுத்ததாக தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி கட்சியில் ஆறு, காங்கிரஸில் மூன்று, எல்ஜேபியில் இரண்டு, பாஜகவில் ஒரு எம்எல்ஏக்கள் இருந்தனர். இப்படியான சூழலில்தான் தற்போது இஸ்லாமிய எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை பதினொன்னாக சரிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பாஜகவின் மோசடி அம்பலமாகியுள்ளது. இதனால் மறுவாக்குப்பதிவு நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.